வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை சவரனுக்கு ஆறாயிரத்தி எட்நூறும் கடந்த நான்கு மாதங்களில் என்ன இருக்குன்னா தங்கத்தோட விலை நம்மளுக்கு பதினைந்தாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற வரலாறு காணதுல உச்சத்தில் காணப்படுது. இந்த உச்சத்திற்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில இந்த வாரத்தில் எப்படி இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்தாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலையேற்றத்தோட கடைசியாக நூற்றி பதினொன்றாம். எட்டு கிராம் எட்நூற்றி எண்பதாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலையேற்றத்தோட எட்நூற்றி எண்பத்தி எட்டாக காணப்படுற விலை. ஒரு கிலோவுக்கு என்ன இருக்குன்னா வெள்ளியோட விலை ஆயிரம் உயர்ந்து காணப்படுற விலை. வெள்ளியோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரமும் சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் ஐயாயிரம் வரைக்கும் ஒரு கிலோவுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து நம்ம வந்து இருபத்தி நான்கு கிலோ தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாக காணப்பட்டது. கடைசியா எழுபத்தி ஏழு ரூபாய் விலையேற்றத்தோட ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தைந்தாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி அறுபத்தி நான்காக காணப்பட்டது. மேற்கொண்ட அறுநூத்தி பதினாறு ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி எண்பதாக காணப்படுது. இதுல மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஏற்றம்ங்கிறப்ப நான்காயிரத்தி ஐநூறும் சரிவுங்கிறப்போ மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கவல்ல. அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. மேற்கொண்டு எழுபது ரூபாய் விலை உயர்ந்து புதிய வரலாற்று உச்சமா ஒன்பதாயிரத்து பதினைந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து ஐநூத்தி அறுபதாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஐநூத்தி அறுபது ரூபாய் விலையேற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமா எழுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நான்காயிரம் நான்காயிரத்தி இரநூறாம், சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி நானூறு ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிரடியான ஏற்றத்திற்கான காரணம் என்னங்கிறத நம்ம இங்கே டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது எப்படி சரிவாக மாறும் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக அபாயகரமாக உயர்ந்து வருகிறது. இந்த வருடத்தில் இதுவரை நமக்கு நான்கு மாதங்கள் கூட முழுசாக முடியவில்லை, அதுக்குள் இருபத்தி எட்டு சதவீதம் உயர்ந்துள்ளது. அதே போல் கடந்த ஒரு வருடத்தில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் தங்கத்தின் விலையானது உயர்ந்து வருகிறது. இப்படி வரலாற்றில் நடந்ததே இல்லை. அந்த அளவுக்கு தங்கத்தின் விலையானது ஒவ்வொரு நாளும் புதிய புதிய உச்சங்களை தொட்டுக்கொண்டே வருகிறது. அதே வேளையில் இப்பொழுது உயர்ந்த அளவுக்கு சரியுமா என்பது சந்தேகமாக இருந்தாலும் வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்தது கண்டிப்பாக சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அது இந்த வாரத்திலும் நமக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. ஏனென்றால் தங்கத்தின் விலையானது எப்பொழுதும் ஒரே மாதிரியான அதிரடியான ஏற்றமோ ஒரே மாதிரியான அதிரடியான சரிவோ இருக்காது. ஏற்றம் சரிவு என்று மாறி மாறியே இருப்பதற்கான வாய்ப்புகளை நமக்கு தொண்ணூத்தி